உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள் சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கவில்லை. இவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் திணைக்களத்திற்கு அறிவுறுத்தியுள்ளோம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்கள் உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் உறுப்பினர் நியமனம் குறித்து வினவிய போது அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபை தேர்தலில் எழுபத்தையாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். மொத்த வேட்பாளர் எண்ணிக்கையில் இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பிக்கவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்கள் மாவட்ட செயலகங்களில் பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விவரங்களில் ஏதேனும் பிரச்சினை அல்லது முறைகேடுகள் காணப்படுமாயின் பொதுமக்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தலாம். சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை சமர்ப்பிக்காத இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி மூன்று வேட்பாளர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீஸ் திணைக்களத்திற்கு அறிவுறுத்தியுள்ளோம். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பெயர் குறிப்பிட்டுள்ள உறுப்பினர்களின் விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு விரிவாக அனுப்பி வைக்குமாறு அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.